இப்பொழுது நாங்கள் இலக்கிய நேரத்துக்குள் இணைந்து செல்லும் நேரம். அந்த வகையில் வருகின்றார் ஜெயம் தங்கராஜா அவர்கள் முதலில். ஞான அவர்கள் இருக்கா இலக்கியத்துக்குள்ள?
ஓ, இருக்கு வாணி, இருக்கு.
இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேரத்துக்காக நெதர்லாந்திலிருந்து ஏம் தங்கராஜா. புதிய கண்டம் ஒன்றுக்கான முதற் பயணம். அது வேலை செய்யும் ஸ்தாபனத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட பயணம். ஒவ்வொரு வருடமும் பதினாறு பேர் கொண்ட ஒரு குழு செல்லும். அந்த வகையில் நானும் தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். ஆண்கள் பெண்கள் என இருபாலாரும் அக்குழுவில் அடங்கியிருப்பார்கள். பதினோரு நாட்கள் பயணம். இருண்ட கண்டமென அழைக்கப்படும் ஆப்பிரிக்காவில் உள்ள உகண்டா எனும் நாட்டுக்கான புறப்படுகை. என்னை தவிர அனைவரும் வெள்ளையர்கள். சற்று தாழ்வு மனப்பான்மை மின்னி மறைந்தது. வளமையாக எம்மவருடன் சேர்ந்து பயணித்த அனுபவங்கள். முதற் தடவையாக டச்சு மக்களுடன் சேர்ந்து பிரயாணம். உள்மனம் சங்கடத்தை வலிந்து மறைத்து கொண்டது. இருந்தாலும் உகண்டாவுக்கு முன்பு சென்று வந்த குழுவினரிடம் தகவல்களை சேகரித்ததால் பதட்டங்கள் நீடிக்கவில்லை. அத்தோடு குறுகிய காலத்தில் இரண்டு தடவைகள் அழைக்கப்பட்டு குழுவில் உள்ளவர்க்கு அங்கத்தைய நடப்புகள் மற்றும் பயணம், தங்குமிடம் என்பவை பற்றி குழு தலைவரால் விலாவாரியாக விளக்கப்படுத்தப்பட்டும் இருந்தது. எமது குழுவில் ஆறு பெண்கள், மிகுதி ஆண்கள். ஆம்ஸ்டர்டம் ஸ்கிப்போல் விமான நிலையத்திலிருந்து எமது விமானம் புறப்பட்டது. கிட்டத்தட்ட கம்பாலாவின் அருகாமையில் உள்ள விமான நிலையத்தை அடைய ஆறு மணி நேரம் எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டும் இருந்தது. அது உகண்டாவின் தலைநகரம். இரவு நேரம் பெரிதாக வெளியில் ஒன்றும் தெரியவில்லை. அடுத்தடுத்து மிகவும் ஒடுக்கமான இருக்கைகள் நெருங்கி குறுக்கிக் கொண்டு இருந்ததால் சௌகரிய தட்டுப்பாடு. அத்தோடு எனக்கு பக்கத்தில் இருப்பவருக்கு விமானத்தில் கன்னி பயணம். விமானம் சற்று குலுங்கிவிட்டால் விமானம் விழப்போகின்றதா என என்னை கேள்வி கேட்டு நச்சரிப்பார். இப்படியான அக்கப்பொருளுக்கு மத்தியில் விமானம் தரையிறங்கியது.
அக்கப்போர்.
அது உகண்டா அல்ல ருவாண்டா என ஆக சுத்தம் செய்பவர்கள் வந்து விமான உட்பகுதியை கழிவறை உட்பட சுத்தம் செய்தபின் மீண்டும் விமானம் உகண்டா நோக்கி பறந்தது.
ஓ.
இப்போ கம்பாலா அருகாமையில் உள்ள விமான நிலையத்தை அடைந்து விட்டோம். எம்மை அழைத்துச் செல்ல அலெக்ஸ் என்னும் உகண்டா நாட்டவர் விமான நிலைய வெளிவளாகத்தில் காத்து கொண்டு நிற்கின்றார். உகண்டாவில் தரை இறங்கியதுமே வெப்பத்தை உடல் உணரத் தொடங்கியது. வியர்வை துளிகள் பூத்து கொண்டன. கடவுச்சீட்டை மிக எச்சரிக்கையுடன் சரிபார்த்த பின்னர் உகண்டா நாட்டின் உள்நுழைய அனுமதிக்கப்பட்டோம்.
எமது பயண பொதிகள் எடுக்குமிடத்தில் அனைவரும் ஒன்று கூடி அவரவர் பொதிகளுடன் வெளிவந்தோம். அலெக்ஸ் சிரித்த முகத்துடன் வெளியில் எம்மை வரவேற்றார். அனைத்து பயண பொதிகளும் அவர் பேருந்தின் மேல் வைக்கப்பட்டு பின்னர் அவராலேயே கயிற்றை கொண்டு இறுக்கமாக கட்டப்பட்டது. உகண்டாவில் இப்போது இரவு வேளை. விமான பயணம் சராசரியாக பன்னிரண்டு மணத்தியாலங்களாக இருந்தன.
ஓ
உறங்குவதற்காக ஏற்கனவே ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த கம்பாலாவில் உள்ள அஞ்சு நட்சத்திர விடுதியை நோக்கி பேருந்து செல்ல தொடங்கியது.
ஹவுஸ்.
மிகுதி தொடரும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அரிய ஆவல் போடுங்கோ. வாழ்த்துக்கள். பயணம் இனிதே அமைய வாழ்த்துக்களை இட்டுக்கொள்கின்றோம். ஆம், ஜானன் சார் எழுதுங்க. இலக்கியத்துக்குள்ள என்ன போட்டீங்க?
வாணி
பாருங்க பார்க்குறேன்.
இருக்கு.
இல்லை,
ஐயோ.
இலக்கியம் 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 ஜெயந்தாங்க ஜெயந்தாங்க ஜெயந்தாங்க.
இருக்கு வாணி, நான் இல்லை சரியா போட்டேன்.
சரி, இருந்தால் ஒரு தரம் போடுங்க பாப்போம். அதுக்குள்ளே இருந்து இலக்கியத்துக்குள்ளே உங்களை இருந்தால் போடுங்களேன். இல்லை, இதுக்குள்ளே நீங்கள் தினக்கவிக்குள்ளே போட்டிருப்பீங்களா?
இல்லை இல்லை, இலக்கியத்துக்கெல்லாம் போட்டேன்.
சரி, இலக்கியத்துக்குள்ளே இல்லை. நீங்கள் பா அதுக்குள்ளே இருக்கட்டு பாருங்க ஒரு தரம்.
வணக்கம் கலை nadamohan அவர்களுக்கு
இலக்கியத்தை தட்டி பாருங்கள். பிளே லிஸ்ட்டில் இருந்தால் அதுலேயே தட்டுங்க, போடுங்க.
புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம்
இல்லை இல்லை, கேட்க இல்லை கேட்க இல்லை. நீங்கள் போடுறீங்களா?
நான் நிப்பாட்டிட்டேன், நான் இதை பார்க்குறேன் இருக்கா.
ஆ இல்லை, இதுக்குள்ளே இதுக்குள்ளே ஒன்றுக்குள்ளேயும் இல்லை உங்களோட இலக்கியம்.
தாக்கமாகும். ஆவணி மாத சிறப்பு. இந்த ஆவணி மாதம் மனதிற்கு மகிழ்வு நிறைந்த மாதமாக காணப்படுகிறது. கோடை விடுமுறையை குதூகலமாக கழிக்கும் மாதம். விடுமுறைக்கு உறவுகளை தேடி செல்லும் மாதம். பாடசாலை விடுமுறைகளுடன் ஐரோப்பியர்களுக்கு நிறைந்த மகிழ்வை கொண்டு வரும் மாதமாக இருப்பது வழமை. பல நாடுகளுக்கு பல்வேறு நிகழ்வுகளுக்காக பயணிக்கும் அனைவரும் திரும்பி வரும் மாதமாக அமைந்துள்ளது.
இல்லை, ஜெயநாட் சார் வர இல்லை. நீங்கள் ஃபோனை இதை ஆட்டுறீங்க.
இப்போ நான் தாரன் வாணி பாப்பா நேரடியா.
தாருங்கள், எழுதி வச்சது தாருங்களா? ஓ, எந்த பக்கமும் இல்லை உங்களோட. அதான் பாருங்க எங்கே போகுதுன்ட்டு.
இனிய காலை வணக்கம் வாணிக்கும் மற்ற அடுத்து பாமுறவர்களுக்கும். புதன்கிழமை புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் அறுநூற்றி எண்பத்தாவது எண்பதாவது ஆவணி மாத சிறப்பு. இந்த ஆவணி மாதம் மனதிற்கு மகிழ்வு நிறைந்த மாதமாக காணப்படுகின்றது. கோடை விடுமுறையை குதூகலமாக கழிக்கும் மாதம். விடுமுறை விடுமுறைக்கு உறவுகளை தேடி செல்லும் மாதம். பாடசாலை விடுமுறைகளுடன் ஐரோப்பியர்களுக்கு நிறைந்த மகிழ்வை கொண்டு வரும் மாதமாக இருப்பது வழமை. பல நாடுகளுக்கும் பல்வேறு நிகழ்வுகளுக்கும் பயணித்திருக்கும் அனைவரும் திரும்பி வரும் மாதமாகவும் அமைந்துள்ளது.
வாழும் நாடுகளில் கூட மனதிற்கு தரும் நிகழ்வுகளாக கடற்கரை செல்லல், உறவுகளை சந்தித்தல், கோயில் ஆலயங்களின் திருநாட்கள், ஆடம்பர களியாட்ட நிகழ்வுகள் என தொடர்ச்சியாக பல நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. மனதிற்கு மகிழ்வையும் கோடை விடுமுறை குதூகலமாகவும் நாமும் எமது நமது இனம் தலைமுறையினரும் கொண்டாடும் வகையில் அமைந்துள்ளது. மன நிறைவை தரும் விடயமாகவும் இருக்கின்றது. இந்த மகிழ்வான தருணத்தில் தாயத்துக்கு சென்று வரும் இடம்பெயர்ந்த தேசத்திலே வாழும் சில உறவுகள் நடந்து கொள்ளும் விதம் அங்கு வாழும் மக்களுக்கு சில உளவியல் பாதிப்புகளையும் அவசரியங்களையும் ஏற்படுத்தியுள்ளதாம். நீண்ட காலமாக பிரிந்திருக்கின்ற உறவுகளை காண்பது எவ்வளவு மகிழ்வான தருணம்தான். இருந்தும் அவர்கள் இங்கிருந்தோரிடம் பலதையும் எதிர்பார்ப்பதும் தவறு. இங்கிருந்து அங்கு செல்வர்கள் அனைவருமே செல்வந்தர்கள் அல்ல. அப்படி நடந்து கொள்ள நினைப்பது அடுத்தவர்களை பாதிப்பதுடன் போனவருக்கு போனவர்களுக்கும் பாதிப்பைத்தான் ஏற்படுத்தும். வாழ்க்கை வாழ்க்கை வாழும் வரைதான். எனவே சிந்தித்து போனவர்களும் தாயத்தில் இருப்பவரும் புரிந்துணர்வுடன் வாழுதல் நன்று. வணக்கம் மணி. இந்த இங்கே இருந்து போனவர்கள் என்னென்னு சொன்னால் திருமணம் செய்து போட்டு ரெண்டு மூணு விஷயங்களை எல்லாம் போட்டிருந்தார்கள், நான் வாசித்திருந்தேன். அங்கே போய் திருமணம் செய்து போட்டு பிறகு காசுகளை வாங்கி போட்டு சீதனங்களை வாங்கி போட்டு இங்கே வந்துடுறதாம். அப்போ அங்கே சரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இங்கே இருந்து போகிற புலம்பெயர்ந்த நாட்டிலேருந்து போகிற ஆண்கள் அதைத்தான் இங்கேருந்து
ஆ சுத்தமாத்து இல்லை.
சுத்தமாக செய்து கொண்டு
அதே நேரம் அங்கத்தவர்களும் அறிஞ்சு ஆராய்ஞ்சு ஜோதிச்சு செய்யறல தானே வெளிநாடு என்று சொல்லிட்டு
எதிர்பார்க்கிறார். ஆஹ் இவர்களை எதிர்பார்க்கிறார்கள். அதுதான் அதையும் நான் சுட்டி காட்டியது. இங்கே இருந்து போறவர்களும் பிரச்சனை, அங்கே இருக்கிறவர்களாலும் இங்கே இருந்து போறவர்களுக்கும் பிரச்சனை.
ரெண்டு பக்கமும் பிரச்சனை. அங்கே இருக்கிறவர்களும் சும்மாக்கள் இல்லை, இங்கே இருக்கிறவர்களும் சும்மா தாக்கள் இல்லை. இங்கே இருக்கிறவர் இப்போ வந்தா காட்டுறது சிலர் தாங்கள் தப்ப ரகசியங்கள் சொல்லாமல்
ஏன் வந்து இல்லை எனக்கு.
அங்கே இருக்கிறவர் வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கிறவர் வெளிநாட்டு படம் ரெண்டு ஓட இப்போ தான் எல்லாம் ஓட சாப்பாடு வந்துட்டு ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு இப்போ வந்து சேர்ந்துட்டு இந்த நாடு ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்துலேயும் யோசிக்கணும். ஓ நியூஸ் பேப்பர் வாங்க.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாம் சமகால இலக்கிய தொடர் நூற்றி எண்பத்தி எட்டு இலைமறை காய்களாக மனிதருள் மாணிக்கங்கள் இலைமறை காய்களாக திகழ்கின்றனர். அரும்பெரும் தன்மைகளை ஆற்றல்களை தம்மகத்தே கொண்டு வாழும் இவர்களை இனம் காண்பது மனித வளர்ச்சிக்கு அவசியமாகும். மனிதன் தன்னிலுள்ள திறமைகளை, சிறந்த பண்புகளை, சமூகத்தில் நல்ல பழக்க வழக்கங்களை மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டு வாழுதல் வேண்டும். தன்னால் முடியும் என்ற எண்ணமும் தனது திறமைகளின் நம்பிக்கை, தான் அல்லது மற்றவர்களோ திறமையாக செயல்படும் பொழுது பாராட்டுதல், அவர் அனுகூலமான சமுதாய ஈடுபாடுகள், பரந்த மனப்பான்மை போன்றவைகள் நேரிய சிந்தனையில் ஊறிய நல் வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்.
என்னில் நான் மகிழ்வு மகிழ்வுறுகின்றேன். எனது ஆற்றல்களை நினைத்து அகமகிழ்கின்றேன். என்னோடு பேசுவதை, என்னோடு பழகுவதை, என்னோடு சேர்ந்து வாழ்வதை பலர் விரும்புகின்றார்கள். எனது வாழ்க்கை விழுமியங்கள், எனது செயல்பாடுகள் ஒரு மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி விடுகின்றன என்ற மனநிலையுடன் வாழ்கின்ற மனிதர்கள் பேறு பெற்றவர்களாகின்றார்கள். மகிழ்வில்லாத மனிதர் வாழ்க்கை மகத்துவமற்றது. லட்சியமில்லாத மனித மனம் பாலைவனம் போன்றது. மனித உணர்வுகளை, மனித பண்பாடுகளை மதித்து மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ்கின்ற வளர் வளர்கின்ற மகிழ்கின்ற வளர்வித்து வளர்கின்ற வாழ்வித்து வாழ்கின்ற மனிதர்களே மகத்துவமானவர்கள். ஆழப்படுத்தப்பட்ட ஆளுமையை அவர்கள் வெளிப்படுத்தி ஆற்றலுடன் வாழ்வார்கள். மற்றவர்களை மையப்படுத்தி மற்றவர்களது உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்றவர்களின் இன்ப துன்பங்களில் கரிசனையோடு நட ஈடுபட்டு அவனியிலே புதுப்பொலிவுடன் காண்படு காணப்படுவார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என வள்ளுவர் கூறும் கூட்டத்திலே இந்த இவர்கள் அங்கம் வகிக்கின்றார்கள். அங்கம் வகிக்கின்றார்கள். இலைமறை காய்களைப் போல வாழ்பவர்கள் பல நன்மைகளையும் செய்து கொண்டிருப்பார்கள், தங்களை வெளிப்படுத்தாமலே. அவர்களைத்தான் இலைமறை காய்களாக, மனிதருள் மாணிக்கங்களாக நாங்கள் போற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு மகிழ்வித்து வா மகிழ்வோம், வாழ்வி வளர்வித்து வளர்வோம், வாழ்வித்து வாழ்வோம் என்ற கொள்கையோடு அவர்களைப் போல நாங்களும் வாழ்வோம் என்று கூறுகிறேன். நன்றி,
சிறப்பு, மிக சிறப்பு, மிக்க நன்றி. மூவரின் இலக்கியங்களும் சிந்திக்க பண்ணியது நன்றி. ஆ, இலக்கியங்கள் கேட்டவர்கள் அது செல்வியக்கா மட்டும் தான் நிற்கிறார்.
வணக்கம் மணி. ஜெயந்தங்கராஜா அவர்கள் உகண்டா பயணத்தை பற்றி போனது தங்க எட்டு பேரோட.
ருவண்டாவா உகண்டாவா? ருவண்டா, உவன் உகண்டா
உகண்டா உனகானு நண்டாவன் உகண்டா. உகண்டா அந்த இடத்துல ஹம்பா ஹம்பா ஆண்ட ரங்க ஹம்பாண்டு கொழம்புல ஒரு இடம் இருக்கு. உகண்டாண்ட அதுதான் பட்டணம். ஹம்பா தான் போயிருக்கு போயிடும்.
டிரான்சிட் பண்ணி டிரான்சிட்ல போயிருக்கிறாங்களோ ஸ்லோனுக்கு போற நேரத்துல.
இந்த கொம்பனியாக்கள் போனவங்களுக்கு விளங்கே இல்லையா வேலை செய்யற
ஆரம்பத்துல நான் கேட்கல, மன்னிப்போட இடையில
அவர் அவர் வேலையாக்கள் பதினாறு பேரோட ஒரு வருஷம் அநேகமா போறவங்க போன வருஷத்துக்கு முதல் வருஷம் எதை போனவர்னு சொன்னது.
இடையில கேட்டிருந்தா நான்
இல்ல இல்ல
வாங்க வாங்க கொம்பனியால போய் இப்போ கொட்டையில் த்ரீ ஸ்டார் கொட்டையில் இப்போ நிற்கணும். இன்னும் மீதி தொடர் மண்டல இருந்து அவருடைய வாழ்த்து வரலாறு தந்தவருடைய வாழ்த்துக்களை குறிக்கும். மற்ற நேவிஸ்பியில் இளமர காயை பற்றி தந்திருந்தீர்கள், உங்களுக்கும் சிறப்பு. மற்றது ஆவணி மாதம் சிறப்பு. ஆவணி மாதத்தில் என்னென்ன நடக்குது, புலம்பெயர் இடம் புனாரக்களம் அங்கே தாயத்தில் இருக்கிறவருடைய கதைகளை நான் தந்திருந்தேன். நன்றி, வணக்கம் மணி.
வணக்கம் மணி. நானும் மூன்று பேருடைய கேட்டிருந்தேன். நானும் மூன்று பேருடைய இலக்கியங்களும் கேட்டிருந்தேன். தேவன் தங்கராஜா அவர்களின் உகண்டா பயணம், அதில் ஒரு விஷயம் என்னை கவர்ந்தது. பக்கத்தில் இருந்தவர் விமானம் தள்ளாடும் போது கேட்டாராம், விமானம் விழுந்து விடுமோ?
கன்னி பயணமா? கன்னி முதல் பயணம்.
முதல் பய அவருடைய முதல் பயணமா? ஆ,
அவருக்கு முதல் பயணம் இவர் போயிருக்கிறார்.
இவர் சொல்லல, பக்கத்தில் இருந்தவர் கன்னி பயணம்.
இருந்தவர்
ஆஹ் அவருக்கு கன்னி பயணம்.
அவர் அவர் ஃப்ளைட்டில் ஆடுகிறவங்களை தன்னை ஒரு அக்கப்போர் ஆயிட்டுதுன்னு சொன்னேன்.
கேட்டாரா பக்கத்துல இருந்தவர் விழுந்து விழுந்துருமோ விமானம் விழுந்துருமோன்னு கேட்டார். அவன் அந்த அந்த சொல்ல எனக்கு வந்தது.
இல்லை, கன்னி பயணம் இல்லாட்டாலும் இருபது வருஷம் ஒவ்வொரு நாள் தொடர்ந்து போகிறவங்களுக்கு ஒரு பயம் வரும் தானே, அது ஆட்டுக்கள் அடங்கிக்கல இவர்.
ஆஹ்
ஆடும் போற நேரத்துல மனசுக்கு ஒரு சில நேரத்துல மேகத்துக்குள்ள போற நேரத்துல விமானம் ஆடும்.
ஆ அது வந்து
அந்த நேரத்துல நமக்கு அந்த அவங்க ஒரு அறிவித்தல் ஒன்று தருவாங்க. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அறிவித்தல் தரும்போது நமக்கு ஒரு பயமா இருக்கும். என்ன அப்படி ஒரு மனப்பயிற்சி தான். ஆனா இப்ப இந்த விஷயங்கள் கேள்விப்பட்ட பிறகு இன்னும் கூட பயம் நமக்கு.
அங்கே கூட பயம் வேண்டாம், இத்தனை லட்சம் சனம் போய் வந்துட்டுது, கோடிக்கணக்கான சனம்.
லட்சம் போய் வந்து இருக்குது போகாமல இருக்கிறாங்க அத்தனை சொன்னா.
அதுக்கு பிறகு
ஆனா அதுக்கு பிறகு ஏராளமான விமான விபத்துகள் நடைபெற்றது. அதுக்கு பிறகு நிறைய விமான விபத்துகள் நடந்துட்டுது.
ம் இவங்க சும்மா போடுறதா ஒன்று நடந்தா அதையே பார்த்தோம்னு சொன்ன அந்த இதையே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். சும்மா எல்லாம் ஃபேக்கெல்லாம் போடுவார்.
அதான். எல்லாரும் எத்தனை வயர் எத்தனை மக்கள் போய் போய் வந்து கொண்டிருக்கிறார்கள். விமான நிலையமெல்லாம் நிறைஞ்சு வழியுது. அப்ப மக்கள் பயம் இல்லாம தானே போய் வரார்கள்.
ம்
அவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ஏக்கடா ஆவணி மாச அந்த கொண்டாட்டங்கள், ஊருக்கு போறவர்கள் எப்படி பவுலாக காட்டிட்டு வராங்க, அங்கே உள்ளவர்களை எங்களுடைய நடைமுறை வாழ்க்கைகள் அங்கே உள்ளவர்களை பிரமிக்க வைக்கிறதாக இருக்கு. ஆனால் இங்கிருந்து போவர்கள் கொஞ்சம் போலீஸ்டாக தானே போகிறார்கள் வாணி. போகும்போது அவர்களுக்கு எங்களை பார்த்தாலே ஒரு பொறாமை வந்துடும். எங்களோட நிறங்கள் அந்த நட உடை பாவனைகளை பார்த்தாலே அங்குள்ளவர்களுக்கு ஒரு பொறாமை, நாங்கள் இப்படி இல்லையே. ஆனால்
ஏன் அவர் அதை விட நல்லா தான் இருக்கிறாருங்க.
நாங்க வித்தியாசமே தெரிகிற இல்ல, எங்களை வித்தியாசமே தெரியாது.
அதான் சொல்றேன். ஆனா அவர்கள் ஆனா எங்களை விட அவர்களோட மேக்கப், நாங்க மேக்கப் போடாம நார்மலா தான் போவோம்.
நாங்க போற அவைகளோட
அவர்கள் மேக்கப் போட்டு அந்த சிமெண்ட் எல்லாம் போடுவார்கள். ஆனாலும் அவர்கள் எங்களை பார்த்தா ஒரு பொறாமை, வெளிநாடு வெளிநாடு என்று பொறாமை அவர்களுக்கு.
ஆனால் முதல் வித்தியாசம் பட்டன்னு தெரியும், இப்போ கொழும்புல நின்றீங்கன்னா தெரியவே தெரியாது.
இப்ப தெரியாது. இப்ப அவைகள் எங்களை திரும்பியே
மற்றது ஊருக்குள்ளேயும் இப்போ அதை கண்டு கொள்றதே இல்லை.
கண்டுகொள்வதில்லை தான்.
அங்கே வந்து எங்களுக்கு என்னன்ற மாதிரி தானே இப்போ நிலவை போச்சு.
அவைகளும் பார்க்க எங்களாக்கள் வெளிநாட்டுல இருந்து வந்த மாதிரி இருக்கிறான்.
பெருசா கணக்கு. ஆனா எதிர்பார்ப்புகள் மட்டும் எதிர்பார்ப்பு மட்டும் கூட இருக்கும், எதிர்பார்ப்பு கூட இருக்கும்.
அது இருக்குதான். ம்
ஆனா கண்டுகொள்ள மாட்டார்கள். ஒரு லட்சிய போக்கு தான். முதலண்டா எப்படி இருந்தார்கள் முதல் வெளிநாட்டுக்கு
கண்டோலாமல் இருக்கிறது இப்போ எங்களுக்கு நல்லது தானே.
ஓ நமக்கு அலட்சியம்.
நாங்கள் போகிறோமா, வீட்டுக்குள்ளே எங்களோட வெளியே பார்க்குறோமா, சாப்பிட்றோமா, விரும்புகிறத வாங்குறோமா, வருவோமா, விஷயம் முடிஞ்சு. கண்டு கொண்ட தானே பிரச்சனை வரும், அது தரல இது தரலன்ட்டு.
நாங்க நாங்க
கண்டோலாமல் இருந்தால் நமக்கு நல்லது தானே.
நாங்கெல்லாம் போறோம் போனா எங்களோட நெருங்கி பழகினாக்கள் இருக்காங்க தானே, அவர்கள் இருக்கிறார்கள் இன்னும். அப்போ ஓடி வருவார்கள், எலிசக்கா அப்படின்ட்டு ஓடி வருவார்கள். எங்களோட பழகினாக்கள் எங்களோட தெருவில் இருக்கிறார்கள், அப்படி வருவார்கள். மற்றார்கள் கணக்கெடுக்காட்டி நாங்களும் கணக்கெடுக்க தேவையில்லை தானே அவர்களை.
ஆ சரி, ஆமாம்.
சொந்தக்காரர் அப்படி இல்லை. இப்போ நாங்கள் டவுனுக்குள்ள போனால் எங்களோட இப்போ நூறு பேர் வந்தாலும் எங்களை அதிகமாக அவைகள் நாங்கள் எல்லாரும் பார்க்க பெரிய ஆக்கள் மாதிரி திரிவினோம் அவைகள்.
ம் சிவதர்சனி வந்தால் இணைந்து கொள்ளுங்கள், உங்கள் நிகழ்ச்சி ரெடி இப்போ. ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மணி அக்கா. சொல்லி முடிஞ்சுதா?
இப்போ நான் எல்லாருக்கும் எல்லாருடைய நானும் என்னுடைய இலக்கியம் தந்திருந்தேன். இலைமறை காய்களாக மக்களை எத்தனை மனிதர்கள் இலை இலைமறை காய்களாக எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் தான் நாங்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே எல்லோரையும் அந்த அப்படி நல்ல நல்ல நன்மைகளை செய்து அதால் நன்மை பெறுகிறவர்கள் அவர்களும் மகிழ்ந்து எங்களை மகிழ்விக்கிறார்கள். ஆகவே எல்லோருக்கும் நிறைந்த வாழ்த்துக்களை நாங்களும் கூறுகிறோம்.
நன்றி நன்றி. ஆ சொல்லுங்க.
நன்றி நன்றி. நான் நான் வாணி ஜெயத்தின் கொஞ்சம் இது மட்டும்தான் கேட்கக்கூடியதா இருந்தது. ஆனால் இப்ப நாங்கள் தவறா இருந்தால் சொல்றதுல பிரச்சனை இல்லை தானே. இப்ப உகண்டாண்ட தலைநகரம் வந்து கம்பகா இல்ல கம்பாலா, கம்பாலான்றதான் அது தலைநகரமாக இருக்கிறது.
ஆ தம்பாலா. ஓகே ஓகே, தலைநகரம்
கம்பாலா அது அதையும் சொல்லிக்கொண்டு என்ன தெரியாத நாங்களும் அறிகிறதானே.
கம்பாலா.
அதுவும் மற்றபடி ஜியாக்காடையும் இவன்டையும் எனக்கு ஒரு தொலைபேசி வந்தா போல கேட்க முடியாம போய்விட்டது. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
தொலைபேசி இணைஞ்சிட்டேன்.
ஆ நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
அதுக்கு பிறகு நீங்க நிகழ்வு ஒன்றும் இல்லை தானே? நீ ஓகே, நன்றி நன்றி.
இல்லை, அதோட எல்லாம் முடியுது இன்றைக்கு.
நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி, வணக்கம் வாணி. நாங்களும் வருவோம்.
நன்றி. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். மரபுக்கவே கேளுங்க, கேட்டுட்டு ஒரு முறை தட்டி கொண்டு போய் கொடுங்க. ஆ நன்றி, வணக்கம்.
நாளைக்கு கவிதைக்கு முன்னர் கேள்விக்கணை
நன்றி, வணக்கம்.
ஆ ஆ நாளை கவி என்பதாக கேள்விக்கணையில் இடம்பெறும்.
நடைபெறும் என்று.
தொடர்ந்து கவிதை நேரம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வாணி, நன்றி, வணக்கம்.
நிறைவு வருகின்றது சமகால இலக்கிய நேரம் என்று ஜெயா நடேசன் அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் மற்றும் ஜெயம் தங்கராஜ் அவர்கள் இணைந்து மிக சிறப்பான இலக்கியங்களை படைத்திருந்தார்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.